எழுத்துக் காலம். எழுத்து, சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசடதபற போன்ற இதழ்கள் இக்காலகட்டத்தில் புதுக்கவிதையை வளர்த்தன. நா. பிச்சமூர்த்தி ஆரம்பித்து வைத்த புதுக்கவிதை இயக்கம் எழுத்து இதழில் தொடர்ந்தது. மயன், சிட்டி, வல்லிக்கண்ணன் ஆகியோர் ஒன்று சேர்ந்தது. சி. சு. செல்லப்பா, க. நா. சுப்பிரமணியன் போன்றோர் இக்காலத்தில் சிறப்பு சேர்த்தனர். வானம்பாடிக் காலம். வானம்பாடி, தீபம், கணையாழி, சதங்கை முதலிய இதழ்கள் இக்காலத்தில் புதுக்கவிதைக்கு முன்னுரை தந்து வெளியிட்டன. புவியரசு, ஞானி, முல்லை ஆதவன், அக்னிபுத்திரன், சிற்பி, கங்கைகொண்டான், தமிழ்நாடன், சக்திக்கனல், மு. மேத்தா, தமிழன்பன், ரவீந்திரன் முதலியோர் வானம்பாடிக் கவிஞர்களாவர். சில புதுக்கவிதைச் சான்றுகள். நல்ல காலம் வருகுது உன் கையிலா கடிகாரம் நல்ல காலம் வருகுது கடிகாரத்தின் கையில் தெருவிலே நிற்கிறான் நீ குடுகுடுப்பைக்காரன்.